தேசிய மக்கள் சக்தியினுடைய வடமராட்சி கிழக்கு வேட்பாளர்கள் தங்களுக்கு கட்சியால் அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாக ஊடக அறிக்கையில் தெரிவித்திருந்தார்கள். இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்து?
அவர்கள் வந்து அது தங்களுக்கு இழக்கப்பட சொன்ன கருத்து வந்து அவர்களுக்கு சீட் கொடுக்காதான் பிரச்சனை. அதை வச்சுதான் அவர்கள் கணக்கு பிரச்சனை சொல்றாங்க. நாங்கள் இதோ கட்டுப்படுத்த முடிக்கிறாங்க, மேம்படும் முறையில அதை கட்டுப்படுத்த முடியாது என்று சொல்றார்கள். ஆனால் நான் அவர்களுக்கு அந்த சீட்டை கொடுத்திருந்தால் பிரச்சனை வழி வந்து இருக்குமோ? இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எனக்கு தெரிஞ்சதை விட அந்த அதில் வேட்பாளர்கள் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறையில செய்யாட்டாலும் அவர்களுக்கு பின்ன அவர்களை ஆதரவாக செய்கிறார்கள். அந்த போட்டியிட்ட வேட்பாளர்கள் அப்படியே தொழில்முறை செய்யாட்டாலும் அவர்கள் அந்த போட்டியிட்டவர்களை ஆதரவாளர்கள் தொழில் செய்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், வேட்புமனு தாக்கல் செய்த காலத்துக்கு பிறகு இந்த வடமாட்சி கிழக்குல சிலருக்கு வந்து லைலா வலைக்கான அனுமதி கொடுக்கப்பட்டது. அப்ப லைலா வலை தடை செய்யப்பட்ட வலை அந்த அந்த அனுமதியை எடுத்து கொடுக்கறதுக்கு கூட்டிக் கொண்டு போன ஒரு வேட்பாளர் தான் சொல்லியிருக்கிறார். தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறையில நாங்கள் தடை செய்ய சொல்லி வளமுறை அமைச்சருக்கு சொல்லியும் அதை வந்து கேட்க வந்து சொல்றாரு. அப்ப அவர் தனக்கு அந்த சீட்டை கொடுத்துட்டு தான் வராது. அவர் தான் கூட்டிக் கொண்டு போய் தடை செய்யப்பட்ட முறைக்கான மீன்பிடி வந்து எடுத்து கொடுத்தார். நானும் சொல்ல தெரிஞ்சு கொண்டேன், நான் ஒரு பேருக்கு கதை கேட்டேன். அப்ப அங்க போட்டியிட்டு எவராக இருந்தார் ஏதோ ஒரு வகையில் அவர் போட்டியிட்ட வேட்பாளர்கள் நேரடியாக சட்டவிரோதமான தொழில்முறையில் ஈடுபட்டவர் இல்லது அவர்களை ஆதரவாக ஈடுபட்டவர்கள். அவர்களும் தங்களுக்குரிய அநீதி இழைக்கப்பட்டது என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை படிக்கணும். இந்த விஷயத்தை முதல்ல இல்லை, அவர்கள் தேர்தலுக்கு முன்னுக்கு சொல்ல இல்லை. தங்களுக்கு அந்த சீட்டை வழங்கப்பட்டிருந்தால் பிரச்சனை வந்துடாது. இந்த கடைசி மட்டும் இந்த அவர்கள் அவர்களுக்கான பதவி கொடுக்காத அந்த பிரச்சனை வெளிவருது, இல்லைன்னா வந்துடாது.